பரலோக தேவனின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இம்மட்டும் நம்மை நடத்தி இந்த ஆமென் இரவிலும் நன்றி செலுத்தும்படியாய் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு துதிகளை ஏறெடுப்போமா? தெரிந்த ஒரு பழைய பாடலை பாடி நம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். சத்தாய் நிஷ்களமாய் ஒரு சாமியமும் இல்லதாய் சித்தாய் ஆனந்தமாய் திகழ்கின்ற திரித்துவமே. எம்மாவிக்குருதி உயிரிந்து புரந்ததற்கோ கைமாறுண்டு கோலா அடைகாரும் கையடையா சும்மா ரட்சணை செய் சுதந்திரம் யாதுமிலே அம்மா உன்னை அல்லா எனக்கார் துணையாருறவே சத்தாய் நிஷ்களமாம் ஒரு சாமியமும் இலதா சித்தாய் ஆனந்தமா திகழ்கின்ற திரித்துவமே சத்தாய் நிஷ்களமா. அல்லேலூயா. அவரை நாம் ருசிக்க ருசிக்கத்தான் ஆமென் நாம் நிச்சயமாக அந்த ஒரு பெரிய மேன்மையை நாம் பார்க்க முடியும். எந்த ஒரு காரியத்தையும் நாம் ரசித்து ருசித்து ஆமென் சாப்பிடும் பொழுதோ பேசும் பொழுதோ அதில் எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி பொங்குகிறதோ அதே போல தான் அவரை நாம் ருசித்து பார்க்க தான் நம்மை அழைக்கிறார். அல்லேலூயா, ஆமென். சங்கீதம் 34:8. சங்கீதம் 34:8. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மிகவும் நல்லவர். எந்த மனிதருக்கும் அவர் தீமை செய்கிறவர் அல்ல. நல்லோருக்கும் சரி தீயோருக்கும் கூட அவர் நன்மையை வரப்பண்ணுகிறவர், மழையை பொய்யச் செய்கிறவர், சுவாச காற்றை கொடுப்பவர். எல்லாருக்கும் அப்படிப்பட்ட நன்மைகளை செய்கிறவர். இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் புரிந்து கொள்ள முடியாத சில காரியங்களை கூட ஆண்டவர் செய்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கும் அவர் உருவாக்கியதை ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். கோள்களை சுற்றி சுற்றி எத்தனையோ ராக்கெட்டுகள், எத்தனையோ ஏவுதளங்கள் சென்று அவைகளை பரிசோதித்து கொண்டே இருக்கின்றன. அவர் படைத்தவைகளை இன்னும் நாம் எண்ணி பார்க்க முடியவில்லை. மனிதனுடைய நாட்கள் மிகவும் குறைவு. அவரை ருசித்து பாருங்க. வசனத்தை ருசித்து ருசித்து அதை தியானிக்க தியானிக்க ஒரு பெரிய இன்பம், மகிழ்ச்சி, பேரானந்தம் உண்டாகும். அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே தான் சங்கீதக்காரன் இவ்வாறாக சொல்லுகிறான், அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் யாவரும் பாக்கியவான்கள். அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். நான் ருசித்ததுனால தான் எல்லாருக்கும் சொல்ல முடியுது. நான் அந்த நன்மையை பெற்றுக்கொண்டதுனால்தான் துன்மார்க்கமாய், தேவனுக்கு பிரியமில்லாதவனாய், ஆமென், எப்படியெல்லாமோ வாழ்ந்து கொண்ட அந்த வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி பலருக்கு ஆசீர்வாதமாய், பலருக்கு பிரயோஜனமாய் கர்த்தர் உருவாக்கினாரே. உங்களையும் அப்படி அநேகர் உங்களை பார்த்து அவரை ருசிப்பார்கள். அப்படிப்பட்ட நாட்கள் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, நித்தமும் உம்மை நாங்கள் தேடவும், நித்தமும் உம்மை ஆராதிக்கவும், நன்றி செலுத்தவும் எங்களை அழைத்து வருகிறீர். இன்றைக்கு நாங்கள் உம்மை ஆழமாய் தியானிக்க, ருசிக்க கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். பரலோக தகப்பனை, நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், நன்மையும் கிருபையும் தொடர்ந்து உண்டாகட்டும். சகல மேன்மையும் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறவர். இந்த நாளுக்குரிய நன்மைகள் எல்லாவற்றையும் தந்தீர். உமக்கு ஸ்தோத்திரப்பா. இன்னும் நாங்கள் உம்மை ஆழமாய் ருசிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய வசனத்தை இன்னும் ஆழமாய் தியானிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தர் கிருபை செய்யும். எல்லா தடைகளும் மாறட்டும். அதற்கு விரோதமாய் நிற்கிற எல்லா ஆவிகளும் விலகட்டும். இந்த பிள்ளைகளுக்குள்ள மகிழ்ச்சி, சமாதானம், ஒருமனம், அன்பு, ஐக்கியம், ஆனந்தம் நிரம்பி இருக்கட்டும். உங்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.